Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குமரன் வந்து ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்துடுறாரு. பந்தியும் போடாச்சு, தம்பியை கூப்பிட்டு வந்து சாப்பிட வைக்கிறாங்க. குமரன் வந்து அத்தை சமைச்சாலே எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏன்டா உங்கள் அம்மா கையில் சாப்பிட்டது நல்லா இல்லையான்னு பாடியும் சொல்கிறாங்க. நான் அங்கே வளர்ந்ததை விட அத்தை கையில் தானே வளர்ந்தது அப்படின்னு. ஆமாம், மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், மாமா தான் இன்னும் சந்தோஷப்படுறாரு அப்படி இப்படின்னு நல்ல சென்டிமெண்ட் கான்வர்சேஷன். நீங்கள் எனக்கு இன்னொரு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் வந்து சொல்கிறாரு. அம்மா ஃபீலிங் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் முடிச்சோம் நைட் ஆகிடுது. நைட் ஆனே சாரதாமா கங்கா பாட்டிமா இருக்கிறாங்க. கங்கா வந்து ஓவராக மருமகனுக்கு டெய்லி இப்படி விருந்து வச்சா அவர் ஒன்று இப்படி தான் பேசுவார், அம்மா தான் சொல்லிட்டு தலைமையில தூக்கி வச்சு ஆடுறீங்கன்னு. அடுத்த வேலை இதுக்கு வந்து அவர் நம்மளை தான் எதிர்பார்க்கணுன்னு காவேரி கேட்டுட்டு ஒரு வெளியே வந்து சன அவர் ஒன்றும் ஒன்றை நம்பி வரல, எனக்காக எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காரு, எனக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணியா எனக்கு தெரியும், நான் அவர் அந்த மாதிரி நிலைமை இருந்தால் நான் தான் அவரை பார்த்துக்கணும், சும்மா நீ வந்து பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. சரி சண்டை போடாது போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் சாரதாமா விஜய் காவேரி 3 பேர் வந்துடுறாங்க. காவேரி நீ வேகமாக நட, நான் அத்தையை கூட்டிகிட்டு பொறுமையாக நடந்து வரேன், அவங்களுக்கு நடக்காமல் இருந்தால் கால் வலி வரும் அப்படின்னு சொல்லி காவேரி ஒரு ரவுண்ட் முடிச்சிட்டாங்க. அடுத்து சாரதாமா உட்காந்துட்டு காவேரிட்ட பேசிட்டு அவ க்யூட்டாக அவங்க கான்வர்சேஷன். மருமகன் இப்படி சொல்லி மருமகன் சொன்னால் தான் வாக்கிங் வராங்க, திருத்தம் கரெக்ஷன் சொல்லிட்டு அவன் மகன் அப்படின்னு சொல்ல சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் காவேரி உட்கார வச்சுட்டு அவங்க பேசிகிட்டே வராங்க. ரொம்ப வேர்க்குதுன்னு சொல்லிட்டு அந்த ப்ரொமோவில் பார்த்த சீன், அதாவது கொடைக்கானலில் வீடு இல்லை, 4 பொண்ணுங்களை வச்சுருக்கிறேன் அதுதான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. விஜய் வந்து நினைக்கிறாரு, அதில் நீங்கள் நினைக்காதீங்க, நல்லபடியாக வந்து சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த வீடு இருந்தால் தான் தம்பி கடவுள் தான் கேட்கணும் அப்படின்னு விஜய் அப்படியே க்ளோஸ் அப் ஷாட்டில் வந்து இன்றைக்கி எபிசோடு வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. Because ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அவர் நான் அந்த வீடை மீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்வார் இல்லையா, ஸோ அந்த சீனோட வந்து இன்றைக்கி எபிசோட் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுதான், இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது அப்டேட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.